Kamakshi Devi Ki Jai. Om Sri Matre Namaha. 41வது ஸ்லோகம் மந்தஸ்மித சதகம். மானக்ரந்தி விதுந்துதேன ரபசாத் ஆஸ்வாத்யமானே நவ பிரேமாடம்பர பூர்ணிமாஹி மகரே காமாட்சி தே தக்ஷணம் ஆலோக்ய ஸ்மிதச்சந்திரிகாம் முகுரிமாம் உன்மீலனம் ஜக்முஷீம் சேதశீலயதே சகோரசரிதம் சந்திரார்த்தசூடாமணேகே. மானக்ரந்தி விதுந்துதேன ரபசாத் ஆஸ்வாத்யமானே நவ பிரேமாடம்பர பூர்ணிமாஹி மகரே காமாட்சி தே தக்ஷணம் ஆலோக்ய ஸ்மிதச்சந்திரிகாம் முகுரிமாம் உன்மீலனம் ஜக்முஷீம் சேதశீலயதே சகோரசரிதம் சந்திரார்த்தசூடாமணேகே. காமாட்சியே, மானகிரந்தி விதுந்து தேன ரபசாத் ஆஸ்வாத்தியமானே நவ பிரேமாடம்பர பூர்ணிமா ஹிமகரே. நவ பிரேமா, நவம்னா என்னது? புதிய, அந்த புதிய காதல், பிரேமம், காதல் அப்படிங்கிற பூரிப்புல பூர்ணிமா எது? பூர்ண சந்திரன் என்ன பண்றாருன்னா, கோபம், கோபம்ங்கிறதுனால அபசாதம் விழுங்கப்படுகின்றானா. கோபம் என்கின்ற ராகுவால விழுங்கப்படுகின்ற. அப்போ அந்த நேரத்துல ஆலோக்கிய ஸ்மித சந்திரிகாம் முகுரிமாம் உன்மீலனம் ஜக்முஷீம் சேத சீலயத்தே சகோர சரிதம் சந்திரார்த்த சூட்டாமணேகே. சந்திரார்த்த சூட்டாமணேகே யாரு? சந்திரனை ஆபரணமாக தலையில் சந்திர கலையை சூட்டாமணியாக, சூடாமணிங்கிறது தலையில் அணியப்படும் ஒரு ஆபரணம். அப்போ சந்திரனை சூடாமணியாக கொண்ட பரமசிவனுடைய மனது என்ன ஆறுதான்னா உன்னுடைய ஆலோக்கிய ஸ்மித சந்திரிகா, அப்படியே மலர்ச்சி அடைய விரும்புகின்ற உன்னுடைய அந்த புன்முறுவல் அப்படிங்கிற அந்த வெண்ணிலவை என்ன பண்றாளாம் மறுபடியும் கண்டு, ஏன்னா கோபங்கிற ராகுவால பூர்ணச்சந்திரன் வேகமா விழுங்கப்பட்டுடுற அந்த சமயத்துல சந்திரனை தலையில் சூடாமணியாக கொண்ட பரமசிவனுடைய மனது, ஏன்னா அம்பாளோட புன்னகை வந்து ஒரு பூரண வெண்ணிலவு மாதிரி, அப்போ உன்னுடைய புன்முறுவலாகிய வெண்ணிலவை பார்த்துடுறாராம். மறுபடியும் பார்த்தோன்ன அந்த சகோர பறவையோட செயலை செய்ய தொடங்குகின்றதுங்கிற. அது என்ன செயல்? சகோர பட்சிகளுக்கு நிலவோட ஒளி, சந்திரன் ஒளி வந்தாச்சுன்னா அதுகளுக்கு சந்தோஷம். ஏன்னா அதுதான் ஆகாரம். அதுகள் வந்து வாய ஆடு திறந்துட்டு இருக்குமா, திறந்துட்டு இருக்கும்போது அந்த நிலவோடு ஒளி வந்தோடனே அதுகளுக்கு அது ஆகாரமா இருந்தோடனே அதுகள் சந்தோஷம் அடையுமா. அத மாதிரி நிலவோடு ஒளிதான் ஆகாரம்னு கவிகள்லாம் சொல்லுவா எல்லாருமே. அதனால அவைகள் எல்லாமே சந்திரனை கண்டோடனே இன்புறும் இல்லையா, அதனால அதுதானே அதோட சகஜமான இது. அப்போ அதை போல அம்பாளோட புன்சிரிப்புங்கிற வெண்ணிலவை பார்த்தோன்னே பகவான் பரமசிவனுடைய என்னதுன்னா மனது அந்த சகோர பட்சிகளோட செயலை செய்ய, அதாவது சந்தோஷப்படுறது, அதுக்கு ஆகாரம் மாதிரி பரமசிவனோட மனதுல அவ்வளவு சந்தோஷம் ஏற்படுறதான். அப்ப அந்த சகோர பறவைகளோட செயலை செய்ய பழகுகிறது, பழக்கிக் கொள்கிறது அப்படிங்கிறார் Muka Kavi. அப்போ அந்த ராகு தன்மானம், அதாவது கோபம் என்கிற ராகுவால விழுங்கப்படும் போது எங்கும் பரவி இருக்கின்ற உன்னுடைய புன்சிரிப்புங்கிற நிலவை பார்த்தோன்னே சந்திரனை கண்டு திரையில் சூடாமணியாக கொண்ட சிவனுடைய மனம் அந்த சகோர பட்சிகள் மாதிரி சந்தோஷம் அடைஞ்சு அதோட செயலை செய்ய பழகுகின்றதம்மா அப்படின்னு Muka Kavi சொல்றார். அடுத்தது 41வது ஸ்லோகம் அனுபவிக்கலாம். காமாட்சி ஸ்மிதமஞ்சரீம் தவ பஜே யஸ்யாத்விஷாமங்குரானே ஆபீனஸ்தனபானலாலசதயா நிःशङ्कமङ्केशयक ऊर्ध्वं वीक्ष्य विकर्षति பிரஸ்ருமரானுத்தாமயாச்சுண்டயா சூனுஸ்தேபி சசங்கயாசு குஹநாத் தந்தாவலக்ராமணீகி.
Kamakshi ஸ்மிதமஞ்சரீம் தவ பஜே யஸ்யாத்விஷாம் அங்குரானே ஆபீனஸ்தனபாலலாலசதயா நிःशङ्कமङ्केशयक ऊर्ध्वं वीक्ष्य विकर्षति प्रसृमरानुत्थामयाच्छुण्ठया सूनुस्तेऽपि शशङ्कया சுகுகனா தந்தாவலக்ராமணிகி. காமாட்சியே, உன்னுடைய ஸ்தனங்கள், பெருத்த ஸ்தனங்கள், இந்த ஸ்தனங்களை பற்றி எல்லாரும் நிறைய வர்ணனை பண்ணி பண்ணி நம்ம நிறைய கேட்டுட்டோம். அபிராமி பட்டரும் சரி, ஆச்சாரியாலும் சரி, இவரும் மூக பஞ்சசதியில இவரும் அழகா சொன்னார். அப்ப அப்பேற்பட்ட பெருத்த ஸ்தனங்கள் கொண்டு இருக்கிறதுனால அதுல வந்து பால் நிரம்பி இருக்கும்ட்டு அதை பருகுவதற்கு அது எப்படின்னா, யாரு மடியில யார் படுத்துட்டு இருக்காளாம்? மாயா கஜேந்திரன், அதாவது யானையாக அவதரித்த உண்மை யானை இல்லை இல்லையா? உனது புதல்வன் யாரு? அம்பாளோட புதல்வன் கஜேந்திரன். அந்த அம்பாளோட புன்சிரிப்பு அப்படி பரவுகின்றது இல்லையா? அந்த பரவுகின்ற சிரிப்போட அங்குரங்கள், அந்த அங்குரங்களை என்ன பண்றதுதான் தாமரை தண்டு அப்படின்னு அந்த தேவியின் முகத்தில் பரவுகின்ற அந்த புன்சிரிப்பின் அங்குரங்கள், அங்குரங்கள் என்னது? ஒளிக்கதிர்கள். அந்த ஒளிக்கதிர்களை தாமரை தண்டு என்று எண்ணி அண்ணாந்து பார்க்கிறாராம் மடியில படுத்துட்டு இருக்கிற விநாயகர். அப்படி கஜேந்திரன் அதை பார்க்கிறார். பார்த்தோன்னே அது தாமரை தண்டு நினைச்சுண்டோ தன்னோட துதிக்கிய வந்து நீட்டுறாராம், நீட்டி அதை இழுக்கிறாராம். அப்படியே எப்படி பாருங்க, இவரோட கற்பனா சக்தியோட கவித்துவத்துல எப்படி வெளிப்படுத்துறார். அப்பேற்பட்ட உன்னோட அந்த நகைப்பு அப்படிங்கிற அந்த பூங்கொத்தை நான் வந்து நமஸ்கரிக்கின்றேனம்மா, வழிபடுகின்றேன் அப்படிங்கிறார். அப்போ காமாட்சி தேவியோட எப்படி அழகா சொல்லியிருக்க அந்த ஆதிசங்கர பகவத் பார்த்தாள் இதுல சொல்லியிருப்ப சௌந்தரிய லகரியில அம்பாளோட அந்த பெருத்த ஸ்தலங்களை பார்த்தோன்னே தன்னுடைய தலையை வந்து கஜேந்திர விநாயகரை வந்து தடவி பார்த்துப்பாராம். அந்த கும்பஸ்தனதான்னு சொல்வார். அந்த கும்பங்கள் எங்கேயாவது நம்மள்ட்ட இருந்து நழுவி போயிடுத்தோ அங்க போயிடுத்தோன்ட்டு ஒரு என்ன ஒரு அவரோட கற்பனை இதுல அழகா கவித்துவத்தை வெளிப்படுத்தியிருப்பார் ஆதிசங்கர பகவத் பார்த்தாள் சௌந்தரிய லகரியில. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா, அந்த பெருத்த ஸ்தனங்கள்ல உள்ள அந்த பாலை பருகுவதற்காக விநாயகர் என்ன பண்ணிட்டு இருக்காரோ, அம்பாளோட மடியில படுத்துட்டு படுத்துட்டு இப்படி பார்க்கும்போது அம்பாளோட புன்சிரிப்போட ஒளி கதிர்கள் எல்லாம் தாமரை தண்டு மாதிரி அவருக்கு தெரியறதான். உடனே தன்னோட துதிக்கி கொஞ்சம் நீட்டி அதை இழுக்க பாக்குறதான். அப்பேற்பட்ட உன்னுடைய புன்னகை வந்து நான் அதை வழிபடுகிறேன் அம்மான்னு Muka Kavi சொல்றார். ஏன்னா யானைகளுக்கு பார்த்தேன்னா தாமரை தண்டுல அதிக விருப்பம். தாமரை குளம் கிடைச்சாச்சு பார்த்தாச்சுன்னா போறோம், உடனே யானைகள் இறங்கி அதை கலக்கி விளையாடும். ஏற்கனவே கஜேந்திரன் கதை பார்த்திருக்கோம். அந்த தாமரை குளங்கள்ல தான் வந்து அதை நீ இது பண்ணி விளையாடிட்டு இருக்கும் போதுதான் முதலை பிடிச்சி இழுத்ததுன்னு. அப்ப தாமரைகள் மலர்ந்த அந்த குளத்தை பார்த்தாச்சுன்னா யானைகளுக்கு அந்த இடத்துல கலக்கி விளையாடுறதுக்கு விருப்பம் ஜாஸ்தியா. அப்போ சௌந்தரிய லகரியில அழகா சொன்னார் இல்லையா, சமம் தேவி ஸ்கந்தம் பிச்சபதன பீதஸ்தனனதா அப்படின்ட்டு அந்த மாதிரி ரத்தன கலசம் போல அம்பாளோட இருக்கின்ற அந்த இரண்டு ஸ்தனங்கள்லயும் கணபதியும் கந்தனும் இருவரும் ஏக காலத்துல அந்த ஞானப்பால பருகிற வைபவத்தை பத்தி ஆதிசங்கர பகவத் பாதார் சொல்லியிருப்பார். அந்த ஞான பாலை பருகினதுனால தான் அந்த குழந்தைகள் ரெண்டு பேருமே ஸ்திரீ சங்கம ரசத்தை அறியாதவர்களாக இருக்கின்றார்களா அப்படின்னு கூட ஆதிசங்கர பகவத் பாதாள் அதுல ரொம்ப புகழ்ச்சியா சொல்லியிருப்பார். அப்பேற்பட்டவள் அந்த இதை பருகின்னு வளர்ந்தா கூட இன்னமும் அந்த ஸ்திரீ அதோட இது தெரியாம அந்த குழந்தைகளாவே அம்பாளோட ஞானப்பாலை குடிச்சதுனால அப்பேற்பட்ட மகிமைன்னு சொல்லியிருப்பார் அவர் வந்துட்டோம். அப்ப இதுல இவரோட கற்பனை பார்ப்போம், அதை வந்து தாமரை தண்டுன்னு நினைச்சு இழுக்க பாக்குறது. அப்பேற்பட்ட உன்னுடைய புன்னகை வந்து நான் வணங்குகிறேன் அம்மா அப்படின்னு Muka Kavi சொல்றாரு இந்த இதுல. அடுத்தது 43வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பார்க்கலாம். காட்டாஸ்லேஷ விமர்த்த சம்பிரமவசாதுத்தாம முக்தா குண பிராலம்பே குச்சகும்பயோர்விகலிதே தட்சத் விஷோ வட்சசி யா சக்யேன பினஹ்யதி பிரச்சுரயா பாசாததீயாம் தசாம் சா மே கேலது காமகோட்டி ஹிருதயே சாந்திரஸ்மிதாம் சுச்சட்டா. காட்டாஸ்லேஷ விமர்த்த சம்பிரமவசாதுத்தாம முக்தா குண பிராலம்பே குச்சகும்பயோர்விகலிதே தட்சத்விஷோ வட்சசி யா சக்யேன பினஹ்யதி பிரச்சுரயா பாசாததீயாம் தசாம் சா மே கேலது காமகோடி ஹிருதயே சாந்திரஸ்மிதாம் சுச்சட்டா. காமக்கோடி பீட்ட நிவாசினி காமாட்சி காமகோடி பீடவாசினி மாமவ காமாட்சி. இப்ப காமக்கோடி சக்கர ரூபிணியான காமாட்சியே இங்க கூப்பிடுற. அப்பேற்பட்டவள் நீ வந்து தட்சனை கடித்த பாம்பு, தட்சத் விஷோ வட்சசி, தட்சனை கடித்த பரமசிவனோட மார்புல இறுக தழுவும் சமயத்தில் அந்த நெருக்கத்தினால் அந்த கொங்கைகளில் நீண்டு தொங்குகின்ற அந்த முத்து மாலை அப்படியே இறுக்கமா அணைச்சுக்கும் போது அருந்து அப்படியே அது அப்படியே முத்துக்கள்ல சிதறும் இல்லையா? அப்போ எந்த புன்னகை அதிகமான ஒளியை கொண்டு நட்பினால் மீண்டும் அந்த முத்துமாலையின் நிலையை பெறுகின்றதோ விளைவிக்கின்றதோ அந்த அப்பேற்பட்ட அந்த நெருக்கமான நகையோட கிரண கூட்டம் எனது உள்ளத்தில் விளையாடட்டும் அம்மா அப்படின்னு Muka Kavi எப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு இதை வெளிப்படுத்தியிருக்கார் பாருங்க. இத தட்சனுடைய சத்ரு, தட்சனுடைய தட்ச சத்ருவான பரமசிவனுடைய மார்பை இறுகத் தழுவும் சமயத்தில் தட்ச விஷோ வட்சசி, அந்த தட்சனுடைய எதிரி அவருடைய வட்சசி மார்பு, அந்த மார்பை குச்ச கும்பையோர் விகலித்தே, தன்னுடைய கொங்கைகள்லாம் அழுந்தும்படி. ஏன்னா ஏகாம்பரேஸ்வரர் நம்ம பார்த்திருக்கோம், அந்த தழும்பு இருக்கும் அப்படின்பா. அம்பாள் வந்து அந்த நதி பெருக்கெடுத்து வரும்போது வெள்ளத்துல அந்த சிவலிங்கத்தை இதாக கூடாதுன்னு போய் மார்போட இருக்க தழுவின்றுவாளாம் அம்பாள் வந்து. அப்போ அத மாதிரி அப்போ ஆலிங்கனத்தோட அந்த பரபரப்பினால அம்பாளோட கொங்கைகள்ல நீண்ட முத்துச்சரங்கள் அணிஞ்சிட்டு இருக்கா இல்லையா அம்பாள், அந்த முத்து மாலை வந்து அருந்து அது அப்படியே செதறி பெருகும் இல்லையா? அப்போ அது பெருகும் போது எது இது அம்பாளோட புன்னகையோட அது வந்து நட்பு கொள்றதா அந்த முத்து. ஏன்னா அம்பாளோட புன்னகை அந்த மாதிரி வெண்மையான இருக்கிறதுனால அந்த முத்து வந்து அதோட நட்பு கொண்டு தன்னோட அடர்ந்த ஒளி வீச்சால என்ன பண்றதா அந்த புன்னகை, ஏன்னா வெண்மையா இருக்கு இல்லையா, முத்துமாலை மாதிரி புன்னகையும் வெண்மைன்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ அந்த வெண்மையான புன்னகை நட்பு கொண்டு தானே அந்த முத்துமாலையாக அம்பாளோட கழுத்தை வந்து தழுவி கொள்கின்றதாம். எப்பேற்பட்ட கற்பனை அவரோடது. அவரோட புன்னகை வந்து முத்துமாலையா, அந்த முத்துமாலை அறுந்து போறதுனால அம்பாளோட புன்னகைங்கிற முத்துமாலை வந்து அது முத்துமாலையா மார்புல தவழ்கின்றதாம். அந்த அப்பேற்பட்ட வெண்மையான, வெண்மைங்கிறது என்னைக்குமே பரிசுத்தத்தின் அடையாளம். அதனால தான் வந்து லாயர்ஸ் வந்து அவ வந்து இதை காப்பாற்றக்கூடியவ, அவ வந்து நீதி நேர்மையை காப்பாற்றணுங்கிறதுக்காண்டி தான் அந்த டாக்டர்ஸ் இவாளுக்கு எல்லாம் வந்து வெண்மையான வந்து உடையை கொடுக்குறா. அப்போ வெண்மைங்கிறது பரிசுத்தத்தின் அடையாளம். அப்போ பரிசுத்தமான வெண்மையான அம்பாளோட புன்னகையின் அந்த கிரண கூட்டம் எப்பொழுதும் என்னுடைய மனத்தில் ஆனந்தத்தை உண்டாக்கட்டும், விளையாடி கழிக்கட்டும், எங்கள் மனத்தில் விளங்கட்டும் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. எப்பேற்பட்ட ஒரு இதை சொல்றார், உள்ளத்தில் சாமே கேலத்தூங்கிறார். கேலத்தூ என்னுடைய உள்ளத்தில் அது வந்து விளையாடட்டும் அப்படிங்கிறார். இவரோட கற்பனை எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா. அந்த முத்துமாலை அருந்து போறதுக்குள்ள அந்த புன்னகையே முத்துமாலையா அம்பாளோட மார்புல தவழ்கின்றதுங்கிறார். அப்போ அம்பாள் வந்து, அம்பாளும் அவள் வந்து எப்பேற்பட்டவள்னா பரமசிவனுக்கு வந்து பதிவிரதா சிரோன்மணி அம்பாள். மற்றவாளை காட்டிலும் ஏற்கனவே நிறைய இதுல நாம பார்த்துட்டோம். அதனால எப்பவுமே வந்து அம்பாளோட புன்னகை அந்த இது வந்து எதனால பரமசிவனை பார்த்தோன்னா அவளோட முகம் வந்து அப்படியே மலர்ந்து இதாகுமா. அப்பேற்பட்ட அவளோட அந்த தன்மையை வந்து எப்படி சொல்றதுனே தெரியாது, வார்த்தைகளே வராது. அப்பேற்பட்ட சிறந்தவள் அம்பாள் வந்துட்டு பரமசிவனை பார்த்தோன்னே அவளோட மகிழ்ச்சிங்கிறது எல்லை கடந்து போகுமா. அப்படிப்பட்ட இது. அதனால தான் ஆலிங்கனம் பண்ணிக்கிறாளாம். அப்படியே இந்த இருக ஆலிங்கனம் பண்ணிக்கும் போது அந்த முத்துமாலை அருந்து விழது, அந்த புன்னகையே முத்துமாலையா இருக்குட்டு இவரோட கற்பனை திறனை அழகா விரிச்சிருக்காரு Muka Kavi. அடுத்தது 44வது ஸ்லோகம். மந்தாரே தவ மந்தரஸ்மித ருச்சோ ஆச்சரியமாலோக்யதே காமாட்சீஸ்வர சாசனே ச நியதம் ராகோதயோ லக்ஷ்யதே சாந்திஷு ஜுதிமஞ்சரீஷு ச மகான் வேஷாங்குரோ திருஷ்யதே.
சுத்தானாம் கதமீத்ருசி கிரிசுதே சுத்தாதசா கத்யதாம். மந்தாரே தவ மந்தரஸ்மிதருச்சோ மாத்சர்யமாலோக்யதே காமாட்சி ஸ்மரசாசனே ச நியதம் ராகோதயோ லக்ஷ்யதே. சாந்திரீஷு द्युतिமஞ்சரீஷு ச மகான் வேஷாங்குரோ திருஷ்யதே. சுத்தானாம் கதமீத்ருசி கிரிசுதே சுத்தா தசா கத்யதாம். கிரிசுதாம் காமாட்சி எப்படி சொல்றார்? கிரிசுதாம் காமாட்சியே, உன்னுடைய மந்தகாச மந்தாரே தவ மந்தர ஸ்மிதருச்சோ மாசரிய மாலோக்கியதே. உனது மந்தகாசத்தோட ஒளிகளுக்கு அந்த மந்தார மலர்கள் வந்து போட்டி, அந்த ஒளிகளுக்கு மந்தார மலர் வந்து போட்டியா இருக்கு, மலர்கள் வந்து போட்டி காணப்படுகின்றது அப்படின்னு இவர் சொல்றார். ஏன்னா இது என்ன சொல்றாருன்னா, மன்மதனை எரித்த பரமசிவனிடத்தில் இடைவிடாத ஆசை, அந்த புன்முறுவல்னால வெளிப்படுத்துறாளாம். இடைவிடாத ஆசையும் அது தென்படுகின்றது என் கண்களுக்கு. அந்த பூங்கொத்திற்கு ஒப்பான சாந்திரீஷு துதி மஞ்சரீஷு அப்படிங்கிற அந்த பூங்கொத்திற்கு ஒப்பான சந்திரன் சாந்திரீஷு, அந்த சந்திர கிரணங்களில் துவேஷ அங்குரோ திருஷ்யதே, அந்த பகையோடு முளையும் பார்க்கப்படுகின்றதுமா என்னால. துவேஷ அங்குரோ திருஷ்யதேங்கிறது, அங்குரம்னா முளைகள், அந்த துவேஷத்தோட பகையோட முளையும் கூட என்னாலே பார்க்கப்படுகின்றது. அப்போ உன்னுடைய மந்தகாசத்தின் ஒளிகளுக்கு மந்தார மலரில் போட்டி காணப்படுகின்றது. மதனனை மன்மதனை எரித்த பரமசிவனிடத்தில் இடைவிடாத ஆசையின் தோற்றமும் எனக்கு தெரிகின்றது கண்களுக்கு. அது மட்டுமில்ல, பூங்கொத்துக்கு ஒப்பான சந்திர கிரணங்களில் பகையின் முளை, அதோட முளையும் கூட பார்க்கப்படுகின்றது. கிரிசுதே, மலைமகளாகிய அன்னையே கிரிசுதே, மாசுத்தானாம் கதமீத்ருஷிங்கிற உன்னுடைய மாசற்ற புன்முறுவலோட காந்திகளுக்கு சுத்தா தசாகத்தியதாம், புன்முறுவலின் காந்திகளுக்கு இத்தகைய மாசுபடிந்த நிலை. சுத்தானாம் கதமீ திருசி அசுத்தா தசாகத்தியதாம் அப்படிங்கிற உன்னுடைய அப்படி மாசற்ற புன்முறுவலோட காந்திகளுக்கு இப்படிப்பட்ட களங்க மாசுபடிந்த நிலை எப்படிமா ஏற்பட்டது அப்படின்னு கேட்கிறார் இவர். அதை எனக்கு நீ சொல்லத்தான் செய்யணும் அப்படிங்கிறார் Muka Kavi வந்து. அப்ப வெண்மையாக களங்கமற்றதாக இருக்கக்கூடியது உன்னுடைய புன்சிரிப்பு. அதுக்கு ஏன் மந்தார மலர்கள் கிட்டக்க பொறாமை இருக்கு? மன்மதனை அடக்கிய சிவனிடமும் ஆசை, அளவில்லாத மாறாத ஆசையின் தோற்றமும் எனக்கு தெரிகிறது. பூங்கொத்துக்கள் போன்ற சந்திர கிரணங்களோட அந்த காந்தி, அதோட அந்த கூட்டத்தோடையும் பெருத்த பகையும் கொள்கின்றதே. ஆனால் தாயே மலைமகளே, உன்னுடைய அந்த மாசற்ற அந்த புன்முறுவல் ஒளிக்குவியலுக்கு அசுத்தாம் அப்படிங்கிற, ஏன் இப்படிப்பட்ட அசுத்த நிலை, அசுத்தா தசாகத்தியதாம், எப்படி இப்படி இந்த நிலை வந்தது, மாசுள்ள நிலை வந்தது, எனக்கு நீ அதை விளக்கி சொல்லணும்மா. அசுத்தா தசாம் ஆச்சரியம் ராகம் துவேஷம் எல்லாம் சொல்ற. இதுல என்னத்தெல்லாம் கொண்டு வர, மாச்சரியம் கொண்டு வர, ராகம் கொண்டு வர, துவேஷம் கொண்டு வர. அப்ப இத்தனை இருக்கு உன்னுடைய புன்னகையானா மாசற்ற உன்னுடைய புன்னகை வெண்மையானது, அதற்கு எப்படிமா இப்படிப்பட்ட களங்கங்கள்லாம் வந்தது, எனக்கு அதை நீ விளக்கி சொல்லணுமா, எனக்கு இப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு Muka Kavi அம்பாள்கிட்டக்க வேண்டிக்கிறார். வந்துட்டு இத்தனை அசுத்தமான இதெல்லாம் இருக்கே, அது எப்படி வரும் உன்னுடைய புன்னகையில அப்படின்னு கேட்கிறார். பீயூஷம் கலு பீயத்தே சுரஜனைகி துக்தாம்புதீர் மத்யதே மாஹேஷை ச ஜடாகலாப நிகடைஹி மந்தாஹினி நஹ்யதே சீதாம்சு பரிபூயதே ச தமசா தஸ்மாதனேதாதிருஷி காமாட்சி ஸ்மிதமஞ்சரி தவ வச்சோ வைதக்தியமுல்லங்கதே. பீயூஷம் கலு பீயதே சுரஜனைகி துக்தாம்புதிர்மத்யதே மாஹேசை ச ஜட்டாகலாப நிகடைஹ மந்தாஹினி நஹ்யதே சீதாம்சு பரிபூயதே ச தமசா தஸ்மாதனேதாதிருஷி தாத்ருஷீ காமாட்சி ஸ்மிதமஞ்சரி தவ வச்சோ வைதக்தியமுல்லங்கதே. பீயூஷம் கலு பீயதே. காமாட்சியே, தேவர்களால பாற்கடல் கடையப்பட்டு அதில் கிடைத்த அமுதம் தேவர்களால பருகப்படுகின்றது. பாலாழி கடையப்படுகிறது இல்லையா, பாற்கடல் கடையப்படுகின்றது, தேவர்களால அமுதம் பருகப்படுகின்றது. மகேசனுடைய அந்த ஜடைகள், மாகேசைச்ச ஜட்டா கலாப நிகடைகி மந்தாகினி நகியதே. மந்தாகினி யாரு? கங்கை நதி. அந்த மகேசனுடைய ஜடைகளின் கூட்டம் அப்படிங்கிற நிகடைகி, ஜடா கலாப நிகடைகி, அந்த விலங்குகளால கங்கை மந்தாகினி நக்கியதே நல்லா கட்டப்படுகின்றதுன்னா அந்த ஜடா முடிகளால அது வந்து விலங்குகள்ங்கிறார். ஏன்னா அது மந்தாகினியை கட்டுறது இல்லையா அப்படிங்கிறார். அடுத்தது சீதாம்சு பரிபூயதேச்ச தமசா தஸ்மாத நேதா திருஷி. ராகுவினால சந்திரன் மறைக்கப்படுகின்றது. நாம பார்ப்போம், சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஏற்பட பார்த்திருக்கோம் இல்லையா? அப்ப சந்திரன் ராகுவினால மறைக்கப்படுகின்றார். இப்படி ஆனால் இப்படி எந்தவித தோஷமும் இல்லாத உன்னுடைய மலர் கொத்து போன்ற அந்த புன் சிரிப்பு, அதை நான் எப்படிமா சொல்றது? வச்சோ வைதக்கியம் உல்லங்கதே, என்னுடைய வாக்குக்கெல்லாம் எட்டாத நிலையில் உள்ளது. என்னோட வார்த்தையினால நான் வர்ணிக்கணும்னு பாக்குறேன், ஆனா அதோட திறமையெல்லாம் அது கடந்துள்ளதாக இருக்கின்றதம்மா உன்னுடைய புன்னகை அப்படின்னு சொல்றது. ஏன்னா எனக்கு வந்து உன்னோட புன்னகை எனக்கு அதுக்கு வர்ணிக்க தெரியலம்மா, இப்படியெல்லாம் இருக்கே அப்படிங்கிறார். ஏன்னா பாற்கடல் கடையப்படுகின்றது, அமுதம் வெளியில வருகின்றது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அந்த மேரு மலையை மத்தாக கொண்டு வாசுகியை கயிறாக கொண்டு மேருமலை அதை கொண்டு அப்படியே பாலாழிய பாற்கடலை கடையறா, அமிர்தம் வருது, தேவர்களால பருகப்படுகின்றது. மகேசனுடைய அந்த சடை கூட்டங்கள் அப்படிங்கிற விலங்குகளால கங்கை கட்டப்படுகின்றாள். அதான் தமஸ் அப்படின்னு சொல்றார், இருள். சீதாம்சு பரிபூய தேச தமசா அப்படிங்கிற தமஸ் அப்படின்னு சொல்லலாம், இருள் சொல்லலாம், ராகுங்கிற பொருள்னு சொல்லலாம். அப்போ இந்த ராகுவால சந்திரன் வந்து விழுங்கப்படுகின்றான், அதாவது அவமதிக்கப்படுகின்றான். ஸ்ரீ காமாட்சி தேவியோட புன்சிரிப்புக்கு சமமாக அமுதம், கங்கா பிரபாகம், நிலவு, இதையெல்லாம் சொன்னாலும் கூட அவைகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கா இல்லையா? நிலவு ராகுவால விழுங்கப்படுகின்றது, பார்க்கடல் பிரவாகம் அமுதம் அப்படின்னு சொன்னோம்னா அதுலேயும் ஒரு இதா இருக்கு. கங்கா பிரவாகம் அப்படின்னு சொன்னா அதுவும் கட்டப்படுகின்றது. மகேசனுடைய ஜடாமுடி கூட்டம் அப்படிங்கிற விலங்குகளால அதுவும் கட்டப்படுகின்றது. ஆனா உன்னுடைய புன்சிரிப்பை இதுக்கெல்லாம் சொன்னோம்னா அதுகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குமா? ஆனா உன்னுடைய சிரிப்பு இவற்றிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கின்றதம்மா. உன்னுடைய புன்சிரிப்பு அதற்கு யாதொரு துன்பமும் இல்லவே இல்லை. என்னோட வாக்கினால் கூற முடியாத அப்பேற்பட்ட மகிமை பெற்று விளங்குகின்றதுன்னு Muka Kavi அழகா எடுத்து சொல்றார். நமக்கு அந்த புன்னகையோட இத எப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழகழகா ஒவ்வொரு இதா கொடுத்து கொடுத்து சொல்றாரு. எதை சொன்னாலும் அதுல எல்லாம் ஏதோ ஒரு களங்கம் இருக்குமா? ஆனா உன்னுடைய புன்முறுவல்ல ஒரு மாசுமே இல்லையே. அதுக்கு முந்தின ஸ்லோகத்துலதான் இந்த மாசு உள்ள நிலை எப்படி வந்ததுங்கிற. ஆனா இதெல்லாம் சொன்னோம்னா அதுக்கெல்லாம் மாசு இருக்கு, உன்னோட புன்னகைக்கு மாசே இல்லையே அப்படின்னு சொல்றாராம் இவர் Muka Kavi. அதுல ஒரு ஆச்சரியமா சொல்லி சொல்றார், என்னோட வாக்கனால உன்னை அதை பத்தி என்னால விவரிக்க முடியலையே, என்னோட வார்த்தையின் எல்லை திறமை எல்லாவற்றையும் கடந்ததாக இருக்கிறது சொல்ற. அப்பேற்பட்ட அம்பாளோட புன்முறுவலை நாமளும் மனதால தியானம் பண்ணுவோம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.